சுருளி அருவியை பிரிய மனமில்லாமல் பிரிஞ்சு கொண்டிருக்கிறோம். குளிச்சு முடிச்சிட்டு அப்படியே கீழே போய்கிட்டு இருக்கிறோம். ஆஹா, நண்பர்கள் நிறைய டாடா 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 திரும்பும் திசையெல்லாம் இவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனா பாவம், ஒரு வயசான தாத்தா விட்டு கண்ணாடியை தூக்கிட்டு போயிட்டாரு. அந்த தாத்தா தம்பி கொடுத்துருப்பா கொடுத்துருப்பாருன்னு குரங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இருந்தாலும் அந்த குரங்கு கேட்கவே இல்லையே. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு அந்த குரங்கு பறிச்சுட்டு ஓடியே போயிருச்சு. பாவம் அந்த தாத்தா பவர் கண்ணாடி போல இருக்கு. அவர் தடவி தடவி நடந்து போறதை பார்த்தா மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த மாதிரி குரங்கு இருக்கிற ஏரியால எல்லாம் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா ஜாக்கிரதையா இருங்க.
ரெண்டு குரங்கு கூட்டு போங்க.
கூடுமானவர் வயசானவனோ கையில ஒரு கம்பையாச்சும் வச்சுக்குங்க. பாருங்க, அப்படி கம்பு வச்சுக்கிட்டாதான் கிட்டக்க வரமாட்டாரு. கம்பு வரலைன்னா இந்த பாருங்க, ஒருத்தரோட ஜட்டியை தூக்கி வந்து எங்கே வச்சிருக்காரு பாருங்க. இந்த அநியாயமா பண்றாரு. அதுக்கு ஜட்டியை திங்கிற பொருள் எதுன்னே தெரியல. கைக்கு என்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் ஒரு வாட்டி மேல வந்து வச்சுக்கிறாரு.